வணக்கம். இலங்கை பிரதமர் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்துள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு சென்ற பிரதமர் பாடசாலை அதிபர், பாடசாலை மாணவர்கள் கல்வி செயல்பாடுகள் பற்றி கேட்டறிந்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு பயணம் மேற்கொண்டார். இன்று மாலை சுழிபுரம், ஏழாலை மற்றும் சண்டிலிப்பாய் பகுதிகளுக்கு சென்று மக்கள் சந்திப்புகளில் தொடர்ந்து ஈடுபடவுள்ளார். நாளை ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு பிரதமர் ஹரணி விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சகல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒன்றிணைத்து சங்கம் ஒன்றை உருவாக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் பதினேழாம் தேதி இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விடயம் தொடர்பில் ஆராயப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சியின் சகல சக்திகளையும் ஒன்றிணைத்து செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்னா தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இன்று ஓமானுக்கு செல்கின்றார். ஓமானில் நடைபெறும் பொருளாதார மாநாடொன்றில் சிறப்புரை ஆற்றுவதற்காக செல்கின்றார். எதிர்வரும் புதன்கிழமை நாடு திரும்பியதுடன் அதற்கு பின்னர் அவர் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வருகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என்றும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் மாதத்துக்கு பின்னர் உரிய நாளில் நடத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளன. எதிர்வரும் நாட்களில் வரவு செலவு திட்ட விவாதம் மற்றும் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை என்பன இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு அமைவாகவே இத்தேதியை கேட்டுள்ளார்கள். சுற்றுச்சூழல் பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வு காண்பதற்கு புதிய வாட்ஸ்அப் எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சுற்றாடல் பாதுகாப்புக்காக மக்களின் பங்களிப்பை பெறும் நோக்கில் இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகிய முன்னைநாள் உறுப்பினர்கள் குழுவொன்று எதிர்வரும் வாரத்தில் மீள அக்கட்சியில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் இளைஞர்கள் வெளிநாடு செல்ல எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பின் ஊடாக சுமார் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய செலவாணி எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு சுமார் ஆறு புள்ளி ஐந்து ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா, நொச்சிமோட்டை, தாண்டிக்குளம், யாழ்வீதி, பட்டாணிச்சூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் மண் போட்டு நிரப்பப்பட்டு ஆக்கிரமிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதில் புதிதாக வர்த்தக நிலையங்கள், கட்டிடங்கள் என்பவற்றை அமைக்கும் செயல்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையிலே பயிரிடப்படாது காணப்படுகின்ற வயல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்களை மீண்டும் பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளச் செய்வதை நோக்கமாக கொண்டு பிடியளவு கம நிலத்திற்கு ஒன்றிணைவோம் நிகழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று வவுனியா கோவில்குளம் கமநல சேவை திணைக்களத்தில் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பிடியளவு கமநிலத்துக்கு ஒன்றிணைவோம் என்ற நிகழ்வு கிளிநொச்சி மாவட்டத்திலும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் பொருளாதார அபிவிருத்தி மைய கட்டிடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி வாடியடி பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியுடன் கூடிய மதுபான சாலையை இடம் மாற்றுவது கோரி அப்பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் ஒரு காலை இழந்த முனைநாள் போராளி ஒருவர் பத்து கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கோரி சாகும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நேற்று ஆரம்பித்தார். அப்போராட்டம் தொடர்ந்தும் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உணவருந்திக் கொண்டிருந்த நிலையில் ஒரு கைகலப்பு சம்பவம் நடைபெற்ற நிலையில் ஒருவர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் யாழ் காவல் நிலையத்திற்கு இருவரையும் அழைத்து யாழ்ப்பாண உதவி காவல்துறை அத்தியட்சகர் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்போது இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீள பெற்றுக் கொள்வதாக கூறி இருவரும் சமரசமாக செல்வதற்கு உடன்பட்டதை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையிலான பிரச்சினை காவல் நிலையத்தில் வைத்து தீர்க்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்துப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் மூன்று பேரை ஹமாஸ் ஆயுதக்குழு இன்று விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளில் முன்னூற்று அறுபத்தொன்பது பேரை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. அதில் முப்பத்தாறு பேர் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட ஆயுள் தண்டனை கைதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஜெர்மனியின் மூனிச் நகரில் நடைபெறும் பாதுகாப்பு கவுன்சில் மாநாட்டில் பங்கேற்க அமெரிக்க ராணுவத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்றில் சென்றபொழுது அமெரிக்க எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடுவானில் அந்த விமானம் பறந்து கொண்டிருந்த நிலையில் திடீர் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இந்நிலையில் அவ்விமானம் மீளவும் பத்திரமாக வாஷிங்டனில் தரையிறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மார்க் ரூபியோவின் வெளிநாட்டு பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் செயல்பிரிவு தலைவரான தொழிலதிபர் எலோன் மஸ்கின் பரிந்துரையின்படி பத்தாயிரம் அரசு பணியாளர்களை பணிநீக்கம் செய்வதற்கான அதிரடி உத்தரவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பிறப்பித்துள்ளார். இது அரசு பணியாளர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. உள்துறை, எரிசக்தி பணி, ஓய்வு பெற்றோர் விவகாரங்கள் துறை, வேளாண் துறை, சுகாதாரத்துறை, சேவைகள் துறை என பல்வேறு துறைகளிலும் இந்த பணிக்குறைப்பு நடைபெற்றுள்ளது. ஆட்குறைப்பு செய்யப்படும் பணியாளர்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரை வேலை செய்யாமலேயே ஊதியம் வழங்கப்படும் என டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்டு எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பணியாளர்கள் ராஜினாமா செய்ய முன் வந்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணத்தை தொடர்ந்து இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான இருதரப்பு உறவு மற்ற நாடுகளை பாதிக்கக்கூடாது என்று சீனா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட மேலும் நூற்று பத்தொன்பது இந்தியர்கள் இன்று பஞ்சாபை சென்றடைந்திருக்கின்றனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய நூற்று நான்கு இந்தியர்கள் கடந்த வாரம் ராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தீவிர வலதுசாரி ஏ எஃப் டி கட்சிக்கு ஆதரவாக பேசியதற்கும் ஐரோப்பிய அரசாங்கங்கள் ஜனநாயக விரோத நடைமுறைகளுக்கு குற்றம் சாட்டியதற்கும் ஜெர்மன் சான்சலர் ஓலாப் சோல் சனிக்கிழமை கடுமையாக விமர்சித்துள்ளார். உக்ரைன் அரசு அதிபர் வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஐரோப்பாவின் ஆயுதப்படைகளை உருவாக்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான தனது நாட்டின் போராட்டம் அதற்காக அடித்தளமிட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கனடாவில் டிசம்பர் மாதத்தில் உற்பத்தி விற்பனை புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறது. எழுபத்தொன்று புள்ளி நான்கு பில்லியனாக அது உயர்ந்துள்ளதாக கனடா புள்ளியியல் விவரம் தெரிவித்துள்ளது. இருபத்தொரு துணை துறைகளில் பன்னிரண்டு துறைகளில் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது.
கனடாவில் லிபரல் கட்சி தலைமை பதவிக்கு போட்டியிடும் மார்க் கார்னி லிபரல் கட்சியின் தலைமையை பதவியை வென்றால் ஒரு உடனடி தேர்தல் அழைப்பை அவர் ஏற்படுத்துவார் என்றும், அமெரிக்க வரிகளால் வேலை இழக்க நேரிடுகின்றது, தொழிலாளர்களுக்கு நிவாரணப் பொதியை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் தீவிரமாக இருந்தால் இந்த வேளை நாடாளுமன்றத்தை அது திரும்ப பெற்றிருக்க கூடும் என்றும் டொரண்டோவில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் என்டிபி கட்சித் தலைவர் ஜக்மீத் சிங் தெரிவித்துள்ளார்.